தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் நம் தாய் தாய் திரு அவையானது அனைத்துலக அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தது. இந்த நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், வழி நடத்தி இருக்கின்றார். அவரது பாதுகாவல் நம்மோடு இருந்து வந்திருக்கின்றது. அனைத்திற்காகவும் இந்த நேரத்தில் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்த இறைவன் இதோ இந்த இரவு நேரத்திலும் நம்மை ஆட்கொண்டு வழிநடத்த அருள் வேண்டுவோம். சிறப்பாக இன்றைய நாள் முழுவதும் கிறிஸ்து அரசர் என்ற ஒரு பெருவிழாவை கொண்டாடிய அதே நேரத்தில் இறை வார்த்தையின் வழியாகவும் பல்வேறு விதமான மறையுறை சிந்தனை வாயிலாகவும் நாம் தொடக்கமும் முடிவுமாயிருப்பவரை, இருந்தவரும் இருக்கின்றவருமானவரை, வரவிருக்கின்றவரும் எல்லா வல்லவருமானவரை நினைந்து நாம் மகிமைப்படுத்தினோம். அத்தகைய நேரத்திற்காக நன்றி கூறுவோம். இயேசுவை அரசராக ஏற்றுக்கொள்ளும் நாம் அவரிடம் விளங்கிய பண்பு நலன்களை சிறப்பான மதிப்பீடுகளில் நாமும் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்பதே அவரது விருப்பமாயிருக்கிறது. அவ்வாறு வாழும்போது இயேசுவும் நம்மை பார்த்து இன்று என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று கூறுவார். நீதியும் அன்பும் கொண்ட அரசு, உண்மையும் மேன்மையும் நிறைந்த அரசு போன்ற இறையாட்சிக்குட்பட்ட இயேசுவின் மதிப்பீடுகளை நமது வாழ்வாக்கி இறையரசை துணைவரிடத்திலும் பரப்பிட, நிலைநிறுத்திட இறையாட்சியில் நமக்கும் பங்குண்டு என்ற உணர்வோடு இதோ கிறிஸ்துவை அரசராக ஏற்றுக்கொண்டுள்ள நாமும் இந்த நாளில் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் இறையாட்சியின் நிறை சாட்சிகளாக நாம் ஒவ்வொருவரும் வாழ வளர அருள் வேண்டி இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் தொன்னூற்று மூன்று, இறை திருவசனம் ஒன்று. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
அரசராயிருந்து எங்களை பா பார்ப்பவரே, காண்பவரே, வழி நடத்துபவரே, நெஞ்சார வாழ்த்துகின்றோம். காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருட்பெரும் ஆசீரை அபரிவிதமாக பொழிந்த இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த இரவு நேரத்திலும் உமது தெய்வீக பிரசன்னம் எம்மை ஆட்கொண்டு வழிநடத்த இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். எம் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். காலையில் நாங்கள் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து எழுந்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் அரசருக்கெல்லாம் அரசராக, தாவீதின் மைந்தனாக, என்றென்றும் வாழ்பவராக இருக்கின்ற நீர் எங்களை வழி நடத்தினீர், பாதுகாத்தீர், உடன் நடந்தீர், தட்டி கொடுத்தீர், தோள் கொடுத்தீர், உற்சாகமூட்டினீர். இந்த இரவு வேளையிலும் கூட உமது பாதுகாப்பு எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். பல்வேறு விதமான விண்ணப்பங்களோடு ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பல்வேறு விதமான போராட்டங்களினால், வாழ்க்கை சூழல்களினால் அமைதியற்ற சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நம்பி வாழ்கின்ற பிள்ளைகளை ஒருபோதும் நீர் வெட்கத்திற்கு உள்ளாக விட மாட்டீர். உம்மை நம்பி வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு எந்நாளும் வெற்றியை அளிப்பீர். உம்மை நம்பி வாழ்கின்ற பிள்ளைகளை பரிவுடன் பார்ப்பீர், கண்ணோக்குவீர், வழி நடத்துவீர். எனவே நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக நன்மைகளை மட்டுமே செய்ய வல்ல உம்மிடம் எம் கண்களை, எம் இதயத்தை, இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். நீர் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த பாதையில் நடக்க வேண்டும் என்பதனை அறிவீர் ராஜா. பல்வேறு தேவைகளோடு, கண்ணீரோடு, குழப்பங்களோடு இந்த இரவு நேரத்திலே நித்திரைக்கு செல்ல இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆசீர்வாதத்தை நிறைவாக பொழிவீராக ஆண்டவரே. உமது அருட்கரம் இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு வாழ்கின்ற பிள்ளைகள் உமது மேல் உமது உமது மேல் உள்ள நம்பிக்கையின் நிமித்தம் இந்த இரவை துணிவு கொள் துணிவுடன் எதிர்கொள்ள இருக்கின்ற பிள்ளைகள் என அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரை. பயணம் செய்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. ஓட்டுநர்களை, வழி நடத்துனர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. சிறப்பாக ஆண்டவரை, மருத்துவமனைகளிலே நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா.
எங்களிடம் ஜெப உதவி கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. அனைவருக்கும் இந்த இரவு அருளையும் ஆசிரியும் இரக்கத்தையும் கொடுக்கின்ற இரவாக அமைய அருள் புரிவீராக. கிறிஸ்து அரசரை பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாங்கள் இந்த இரவு வேளையில தகப்பனே இறைவா, உமது பிறப்புக்கு நாங்கள் தயாரிக்க அருமையான காலத்தை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த காலத்தை எதிர்நோக்கி இருக்கின்றோம். எனவே எங்களது உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் அனைத்தும் உமது இறையாட்சியின் மதிப்பீடுகளின்படி வாழ்ந்து அரசருக்கெல்லாம் அரசராக இருந்தவரும் இருக்கின்றவரும் வர இருக்கின்றவருமாக உம்மை எதிர்கொள்ள எங்களை நீர் தூய்மைப்படுத்தி பக்குவப்படுத்தி காத்து பராமரித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.